வணக்கம். உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி. ராமானுஜருடைய சரிதத்தை சொல்லி வருகின்ற நமக்கும் கேட்டு வருகின்ற பெருமக்களுக்கும் பேரானந்தம் ஏற்படுகின்றது உண்மை. இன்னும் பல பேர் இப்படியான சரித்திரத்தை நாங்கள் கேட்டிருக்கிறோம், ஆனால் முழுமையாக படித்ததில்லை, இதில் நாங்கள் தெரிந்து கொள்கிறோம் என்று சொல்லுகிற போது நமக்கு இன்னும் மகிழ்வாக இருக்கிறது. ramanujar ஆளவந்தாரை சந்திப்பதற்காக பெரிய நம்பிகளோடு திருவரங்கம் வந்தார். வந்த இடத்தில் அவர் திருநாடு அலங்கரித்த செய்தியை கேட்டார், பார்த்தார். அவருடைய விரல்கள் மூன்று மடங்கியிருந்தன. காரணத்தை யூகித்து அந்த விரல்களுடைய மடக்கம் நீங்கும் மாதிரி அவர் சில சபதங்களை மேற்கொண்டார். பின்னர் அங்கிருந்து பெரிய நம்பிகளிடத்திலே விடைபெற்று கொண்டு மீண்டும் காஞ்சி வந்து சேர்ந்தார். இப்போது இவருக்கு இன்னொரு சோதனையும் ஏற்பட்டது. என்ன என்றால், இவருடைய தாயார் இவரை விட்டு பிரிந்து விட்டார். தாயார் இல்லை, தான் குருவாக ஏற்கப்போன குருவும் இல்லை. என்ன செய்யலாம் என்ற சூழலில் தன் மனைவியாகிய தஞ்சாம்பாளிடத்திலும் அதிகம் பேசுவதில்லை. அப்போது எப்போதும் வந்து போகின்ற திருக்கச்சி நம்பிகளை சென்று பார்த்தார். அவரை வணங்கினார். அடியேனை தாங்கள் சீடனாக ஏற்றுக்கொண்டு எனக்கு குரு உபதேசம் செய்ய வேண்டும் என்றார். திருக்கச்சி நம்பியை திடுக்கிட்டார். இது உலக மரபில்லை, நான் வைசிய குலத்தைச் சேர்ந்தவன், நீரோ பிராமணர், நான் உனக்கு செய்விக்க முடியாது என்று சொல்ல, தாங்கள் ஒருவர்தான் பெருமாளிடத்திலே நேரடியாக பேசுகிற பெருமையுள்ளவர், எனவே அவரிடத்தில் கேட்டு சொல்லுங்கள் என்று சொல்ல, சரி நான் அதன்படி கேட்டு சொல்லுகிறேன் என்று சற்றே மனக்கலக்கத்துடன் சென்ற திருக்கச்சி நம்பி வரதராச பெருமாளிடத்திலே பேசினார். பிறகு நான் சில நாட்கள் திருப்பதி சென்று வருகிறேன் என்று சொல்லிவிட்டு திருப்பதிக்கு சென்று விட்டார் திருக்கச்சி நம்பி. அப்படி தெரு அங்கே திருப்பதியில் சென்றிருந்த போது அவருடைய கனவிலே தோன்றிய வரதராஜ பெருமாள், காஞ்சியிலே வெப்ப மிகுதியாக இருக்கிறது, எனவே எனக்கு ஆலவட்டம் சுற்றுவதற்கு ஆள் இல்லை, நீ வா என்று சொல்ல திரும்ப புறப்பட்டு காஞ்சிக்கே வந்து சேர்ந்து விட்டார். வந்துவிட்டார் நம்முடைய குருநாதர் என்று தெரிந்து கொண்டு திரும்ப ஓடி ramanujar அவரிடத்திலே, தாங்கள் தவறாது எனக்கு குருவாக இருந்து அருள் செய்ய வேண்டும். அதற்கு முன்பாக எங்களுடைய இல்லத்திலே வந்து தாங்கள் அமுது செய்விக்க வேண்டும் என்றார். அதனுடைய நோக்கம் என்ன என்றால், குருநாதர் உண்ட எச்சிலை உண்பது என்பது அந்த காலத்து வழக்கம். எனவே இவரை அழைத்து தன் வீட்டில் உணவு சாப்பிடச் செய்து அந்த இலையிலே தானும் உண்ண வேண்டும் என்று ramanujar பெருவிருப்பம் கொண்டார். அந்த விருப்பத்தை திருக்கச்சி நம்பியையும் ஏற்றுக்கொண்டார். குறித்த நாள் வந்தது. முதல் நாளே தஞ்சாம்பலிடத்தில் சொல்லியிருந்தார், திருக்கச்சி நம்பி வருவார், அவருக்கு நாம் அமுது செய்விக்க வேண்டும் என்று. அதன்படி அவர் சில காரியங்களுக்காக வெளியிலே சென்றிருந்தார் ramanujar. அந்த சமயத்தில் கோவிலிருந்து வேறு வழியாக வந்த திருக்கச்சி நம்பி நேரடியாக ramanujar இல்லத்துக்கு வந்தார். அவரை பார்த்தவுடன் அன்போடு வரவேற்ற தஞ்சாம்பாள் அவருக்கு உணவு படைத்து எல்லா உபச்சாரங்களையும் செய்தவுடன் அவர் சாப்பிட்டுவிட்டு, எனக்கு அவசரமாக சில செயல்பாடுகள் இருக்கின்றன, நான் புறப்படுகிறேன் என்று சொல்லி அவர் புறப்பட்டார். இப்போதுதான் ஒரு ஆச்சரியமான காரியத்தை தஞ்சாம்பாள் செய்தார். என்ன என்றால், எந்த இலையில் ramanujar தன்னுடைய குருநாதர் உண்ட அந்த மிச்சிலை உண்ண வேண்டும் என்று நினைத்தாரோ அந்த இலையை ஒரு குச்சியால் கோலால் தள்ளிவிட்டு அதை வெளியிலே எடுத்து தள்ளி போட்டுவிட்டு அந்த இடத்துல நீர் தெளித்து மெழுகி பின்னர் நீராடிவிட்டு சமைக்கத் தொடங்கினார் ராமானுஜருக்காக. நேரமாகிவிட்டதே, இந்நேரம் குருநாதர் வந்திருப்பாரே என்று வேகமாக ஓடி வந்தார் ramanujar. வந்தவர் கேட்டார் தஞ்சாம்பரிடத்திலே, குரு வந்தாரா என்று கேட்டார். உடனே அவரும் அந்த அம்மாவும், அவர் வந்தார், வேண்டிய பணிகளெல்லாம் பணிவிடைகளெல்லாம் செய்தேன், அமுது செய்வித்தேன். அந்த ஸ்ரீ வைஷ்ணவர் தனக்கு வேறு வேலை இருப்பதாக சொன்னார், இப்போதுதான் போனார். சரி, நீ ஏன் நீராடி இருக்கிறாய் என்று கேட்டார் ramanujar. அவரோ வைஷ்ணவர், நாமோ பிராமண வம்சத்தைச் சேர்ந்தவர்கள். நம்முடைய இல்லத்தில் ஒருவர் உணவு உண்கிறார் என்றால் அந்த இடத்தை சுத்தம் செய்ய வேண்டாமா? சுத்தம் செய்தேன், பிறகு குளித்தேன், பிறகு புதிதாக சமையல் செய்தேன், உங்களுக்காக வைத்திருக்கிறேன். இதை கேட்டவுடன் ராமானுஜருக்கு மனத்தில் ஒரு மிகப்பெரிய வருத்தம் ஏற்பட்டது. ஒரு நல்ல வாய்ப்பு போயிற்றே என்று. சில நாட்கள் சென்றன. ஒரு நாள் இவர் எண்ணெய் தேய்த்து குளிப்பதற்காக தயாராக இருந்தார். அப்போது வாசல்லே ஒரு ஏழை வந்து உண்ண உணவு வேண்டும் என்று கேட்க, தான் என்னையோடு அமர்ந்திருப்பதால் மனைவியை பார்த்து அவருக்கு உணவு அளி என்று சொன்னார். அந்த அம்மாள் உடனே சட்டென்று வீட்டிலே உணவில்லை என்று சொன்னவுடன் அவரும் பசியோடு போய்விட்டார். பிறகு நீராடி முடித்த ramanujar எழுந்து சென்று அந்த சமையலறையில் பார்த்தபோது அங்கு கற்சட்டி நிறைய உணவு இருந்ததை பார்த்தார். மனம் வேதனைப்பட்டது. பிறகு திருக்கச்சி நம்பியிடத்தில் சென்று, இல்லை, இனிமேல் நான் பொறுப்பதில்லை, நீங்கள் என்னை சீடராக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்ல, பெருமாளிடத்தில் அனுமதி கேட்டுவிட்டு, நான் உனக்கு ச ஒரு ஆறு செய்திகளை மட்டும் சொல்லுகிறேன், அது நினைவில் வைத்துக்கொள் என்று சொல்லி வரிசையாக பெருமாளுடைய பெருமையும் சொல்லி, சரணாகதியினுடைய தத்துவத்தையும் சொல்லி, ஆறாவது செய்தியாக அவர் சொன்னதுதான் மகாபூர்ணரையே குருவாக கொள்ள வேண்டும் என்ற வார்த்தையும் சொன்னார். அதனை ஏற்றுக்கொண்ட ramanujar உடனடியாக மகாபூர்ணர் இருக்கின்ற திருவரங்கத்தை நோக்கி செல்லலானார். அந்த சமயத்தில் திருவரங்கத்தில் பெரியம்பியாகிய மகாபூர்ணரும், இனி நாம் செய்ய வேண்டிய காரியங்கள் இருக்கின்றன, நம்முடைய ம மகான் மறைந்து விட்டார், ஆள வந்தார், அந்த இடத்திற்கு நாம் ramanujar நியமிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு தன் மனைவியை அழைத்து கொண்டு அவரும் காஞ்சியை நோக்கி வந்தார். வந்த அவர் மதுராந்தகத்தில் இருக்கின்ற ஏரிகாத்த பெருமாளாகிய அந்த பெருமாள் கோயிலுக்கு வந்தவுடன் அங்கு தற்செயலாக ராமானுஜரை சந்தித்தார். இரண்டு பேரும் ஒருவர் ஒருவர் ஆச்சரியத்தோடு பார்த்துக் கொண்டார்கள். இறை திருவருள் பார்த்தீர்களா, எப்படியாக இருக்கிறது என்று சொல்லிவிட்டு உடனே ramanujar அவரை பணிந்து, எனக்கு உடனே நீங்கள் மந்திரோபதேசம் செய்ய வேண்டும் என்று கேட்டார். இல்லை, இதை காஞ்சியிலே சென்று செய்யலாமே. வேண்டாம், நாம் தாமதத்தால் ஆள வந்தாரை இழந்து விட்டோம், இனி நான் கணமேதும் தாமதிக்க மாட்டேன் என்று சொல்ல, மதுராந்தகத்தில் எரிகாத்தராமர் இருக்கின்ற அந்த சன்னதியில் அங்கிருந்த ஒரு மரத்தடியில் மகாபூர்ணராகிய பெரிய நம்பி ராமானுஜருக்கு மந்திரோபதேசம் செய்து வைத்தார். பஞ்ச சமஸ்காரம் செய்து வைத்தார். முடிந்தவுடன் அவருடைய திருவடிகளை வணங்கி பெருமாளை வணங்கிவிட்டு, தாங்கள் சிறிது காலம் என்னுடைய இல்லத்திலே வந்து தங்கியிருக்க வேண்டும் என்று கேட்க, மகாபூர்ணராகிய பெரிய நம்பி மனைவியை அழைத்து கொண்டு ராமானுஜரோடு காஞ்சி மாநகரத்துக்கு வந்தார். வந்து காஞ்சி மாநகரத்தில் ராமானுஜருடைய இல்லத்தினுடைய அந்த மேல் பகுதியிலே அவர் தங்கியிருந்தார். அவரிடத்திலே ramanujar உபதேசம் பெற்றாரா வேறு செயல்கள் ஏதேனும் நடந்தனவா? தொடர்ந்து செய்திகளை பார்ப்போம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய யூடியூப் நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.